வணக்கம் நேயர்களே. தமிழ் திரையுலகில் சிம்ரன் நம்ம யாரும் அவ்வளோ சீக்கிரமாக மறந்துட முடியாது. அனைவருடைய மனதிலும் இடம் பிடித்த ஒரு அழகான நடிகைன்னு சொல்லலாம். ஆள் ஸ்லிம்மாக இருப்பாங்க. அவங்களுடைய நடன அசைவுகள், குறிப்பாக அந்த இடுப்பு ஆட்டுற அவங்களுடைய நடனம் வந்து இன்னமும் எல்லாரும் அதை ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு இன்னைக்கு திரையில் வந்தால் கூட எல்லாரும் அதை விரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாரும் மனதிலையும் இடம் பிடித்தக்கூடிய ஒரு நடிகை நம்ம சிம்ரன். அவங்களுக்கு வந்து பூர்வீகம் வந்து ஹிந்தி தான், மும்பை. அவங்க அது மாதிரி திரைக்கு வந்தது நடித்த முதல் படமே ஹிந்தியில் தான் அவங்க மொத மொதல் அறிமுகமாகறாங்க. அங்கே சில படங்களை நடித்து முன்னணி நடிகை ஆனதுக்கப்புறம் தமிழில் நேருக்கு நேர் ஃபஸ்ட்டு படம் அதுதான் தமிழில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் ஒன்ஸ் மோர், விஐபி இப்படிலாம் மூணு படம் தொடர்ந்து நடிக்கிறாங்க. ஆனால் நேருக்கு நேர் படத்துக்கு அடுத்தது நடித்த ஒன்ஸ் மோர் படம் தான் முதல்ல வெளியே வந்துச்சு. அதனால் எல்லாருமே ஒன்ஸ் மோர் படம் தான் சிம்ரனுக்கு முதல் படம் நடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை, அவங்க நேருக்கு நேர் நடித்த படம் தான் முதல் படம். ஆனால் வந்தது அதுக்கப்புறம் வந்துச்சு. ஆனால் அந்த மூணு படமுமே சூப்பர் ஹிட்டு. மூணுமே அந்த படம் அமோக வெற்றி வெற்றி பெற்ற படங்கள். அவங்களுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் மிகச் சிறப்பாக அருமையாக அழகாக நடிக்கக்கூடியவங்க. அது சோகமான காட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காதல் காட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நகைச்சுவை காட்சியாக இருந்தாலும் சரி, எந்த வேடம் கொடுத்தாலும் சரி, மிகவும் ரொம்ப ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. சும்மா லேசாக சிம்பிளாக வந்துட்டு சிம்பிளாக நடிச்சுட்டு அழகாக தட்டிட்டு போயிடுவாங்க. அந்த படங்கள் பூராமே சூப்பர் ஹிட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அந்த திரைத்துறையில் நடக்கும்போது அவங்களுக்கும் அவங்க பேர்லேயும் கிசு கிசு வந்தது. அதாவது நடன இயக்குனர் ராஜு சுந்தரத்துக்கும் அவங்களுக்கும் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிசு கிசு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வேறு நிறைய நடிகர்கள் கூட அவரை இணைச்சி பேசினாங்க. அதற்கப்புறம் அவங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய பழைய நண்பர் அவரையே அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணிட்டு கொஞ்சம் திரைப்படத்துறையிலேருந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா குடும்பமான பிறகு அவங்க குழந்தையெல்லாம் இருக்கிறனால சினிமா திரைத்துறைக்கு வரலை. இரண்டாவதாக அவங்க ரீஎன்ட்ரி, கல்யாண திருமணத்துக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி ஒரு படத்துக்கு ரீஎன்ட்ரி திரும்ப திரைத்துறைக்கு வராங்க. வானரம் ஆயிரம் இந்த படம் தான் அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்த முதல் படம். அதுலேயும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. இடையில ஒரு திரைப்பட விருது விழா நடந்துச்சு. அந்த விழாவில் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, என் என் ஏஜ் ஒத்த என் கூட நடித்த சக நடிகை அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனேன், இந்த மாதிரி இந்த கேரக்டரில் உங்களை பார்த்தேன், எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு உங்களை பார்க்கும்போது அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அந்த நடிகை என்ன பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப ஒரு மெசேஜ் இவங்களுக்கு அனுப்புகிறாங்க. ஆன்ட்டியாக நடிப்பதை விட இந்த ரோல் ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை, இது நல்ல ரோல் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கமெண்ட் கொடுக்குறாங்க.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு நல்ல எண்ணத்தில் சொன்னேன், அவங்கள அந்த கேரக்டரை எதிர்பார்க்கல, நல்லா பண்ணியிருந்தாங்க அர்த்தத்தில் நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திரும்ப உடனே ரியாக்ஷனுக்காக ஆன்டி ரோல் நடிப்பதை விட இந்த ரோல் எவ்வளோ நல்ல ரோல் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திரும்ப பதில் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்குது சினிமா காலகட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்க இருந்தால் கூட அவங்க திரும்பவும் அவங்க என்ன சொல்கிறாங்க, பதில் கொடுக்காங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் நடிக்கிற நடிகரோட அம்மாவாவது அக்காவாவது நடிப்பதில் ஒன்றும் தவறு இல்லை, ஆன்டி வேடங்களில் நடிக்கிற தப்பு இல்லை. ஆனால் டப்பா ரோலில் நடிக்கிறது தான் கால கொடுமை, வேஸ்ட்டு, நான் டப்பா ரோல்லலாம் நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது யாரை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அவங்க மெசேஜ் அனுப்பின நடிகை யாருன்னா ஜோதிகா. ஜோதிகா அவங்க தான் இவங்க பதில் அனுப்புகிறாங்க, இவங்க திரும்ப பதில் அனுப்புகிறாங்க. ஏன் டப்பா ரோல்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு வெப் சீரியலில் ஜோதிகா இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வெப் சீரியலுடைய பேர் வந்து டப்பா கார்டெல். அதில் அவங்க கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க சிம்ரன் வந்து டப்பா ரோலெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகி நடிக்கும் போதே கமல், அஜித்து, விஜய், பிரசாந்த் இவங்க கூட நடித்த எல்லா படம் நடிச்சிருக்காங்க. எல்லா படமே சூப்பர் ஹிட், அந்த அளவுக்கு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிம்ரன் நடிகை, ஒரு அருமையான நடிகை. அவங்களுக்கும் ஜோதிகாவுக்கும் ஒரு அதாவது மெசேஜில் ஒரு போர் நடக்குது. அந்த போரை அவங்க எதேச்சியாக மேடையில் பேசுகிறாங்க. இது ஒரு சமீபத்தில் நடந்த சினிமாவில் ஒரு ஒரு சர்ச்சை. இது திரைப்படத்துறையில் வந்து சகஜம்தான். ஏன்னா ஒருத்தர் வேலை மேலே போகும்போது இன்னொருத்தருக்கு பட வாய்ப்பு இருக்காது, உடனே அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருக்கலாம். என்னடா நம்மளை விட்டு இவங்க அந்த சீரியலில் பண்ணிகிட்டு இருக்காங்களே, இந்த படத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருக்கும், வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இவங்க அதை எதேச்சியாக மேடையில் பேச அந்த மெசேஜ் அனுப்பின சம்பவத்தை வெளியே கொண்டு வந்தாங்க. ஜோதிகாவுக்கு இது என்ன நேரம் சரியில்லையான்னு தெரில. நிறைய இதை மாதிரி வம்பு தும்புகளாக இப்போ நிறைய மாட்டிகிட்டு இருக்காங்க. சூர்யா எப்படி மாட்டுறாரோ அதே மாதிரி இவங்களும் இப்போ மாட்டிகிட்டு இருக்காங்க. பிழைக்க வந்த இடத்துல இங்கே இல்லாமல் கடைசியில் இப்போ பாம்பேல போய் குடும்பத்தோட செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க மாமனார் மாமியார் கூட இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வந்துட்டுருக்கு. சூர்யா வந்து அவர் இஸ்லாமியராக மாறிட்டார், இஸ்லாமியராக மாறித்தான் ஜோதிகாவை கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கதைகள் நிறைய உண்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி தான் இது இப்போ இந்த ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. பார்ப்போம். இது ஒன்று ஒரு என்ன சொல்கிறது, சினிமாவில் இதெல்லாம் சகஜமான்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இது ஒரு சகஜமாக எடுத்துக்க வேண்டியதான். இன்னொரு காணொலியிலே மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.